ஆனந்தமுமாய் தனக்குள்ளே சிவனை அடக்கி சிவலோக பதவியிலிருந்து சிவலோக பதவிக்கே அனுப்பி வைக்கும் வல்லமை படைத்த சிவசபை ஆசானே, உமக்குள் இருந்து எழுந்தது நாதமல்ல, நூல் அல்ல, பெருநூல் அல்ல, சிவமே உமக்குள் இருந்து உரைத்தது.
This call is now being recorded.
நூலின் உறைவிடம் என்பது சிவனின் மனதாக இருந்திருந்த பொழுதும் சிவமே உமக்குள்ளிருந்து உரைக்கும் தருவாயிலே நிகழ்ந்திருக்கும் தருணங்கள் என்ன என்னவென்று அளப்பரியா மகிழ்வுடன் நாங்கள் எல்லாம் நின்று கண்டு கொண்டிருந்த அந்நிலையிலே உமது மனதிலிருந்து தோன்றும் ஆகமங்கள் எல்லாம் சிவபிரானே கூறும் ஆகமங்களாகவே விளங்கிற்று. இதில் எல்லளவும் எவருக்கும் இமை பொழுதும் இமைக்கும் நொடியில் கூட சந்தேகங்கள் வரக்கூடாது, வருவதில்லை. எங்களுக்கும் அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை என்பதையும் ஊர்ஜிதமாக விஸ்வாமித்திரன் உரைத்து, இன்று நடந்தேறி சிறந்தேறி மெலிந்தேறி நிகழ்ந்த சஷ்டி பூஜையிலே அனைவருக்கும் கண்ட காட்சிகள் அனைத்தும் உண்மையே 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 என்ற நிலையையும் விஸ்வாமித்திரன் தெளிவுபட ஆசியாக உரைத்து, இன்று ரத்ன வேலையும் தங்க வேலையும் கண்டவர்கள் இல்லத்தில் எல்லாம் அவரவர்கள் இல்லத்தில் அது நின்று அவரவர்களை காக்கும் என்ற நம்பிக்கையையும் அளித்து, சிவசபை நோக்கி நம்பிக்கையுடன் வந்த அனைவருக்குமே அனைத்துமே நம்பிக்கையாகவே நிகழ்ந்தேறும். நம்பிக்கை என்பது சரணாகதியின் ஒட்டுமொத்த சரணாகதியின் முழுமொத்த அடையாளமே நம்பிக்கைதான். சரணாகதி அடைந்து விட்டாலே நீர் அவரை நம்பிவிட்டீர் என்பதே அதன் பொருள். அதனால் ஒருவன் சரணாகதி அடைந்த அத்தருணத்திலே அவனின் நிலையானது பூஜ்ய நிலைக்குள் செல்லும் பொழுதே சிவனின் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. அதை போல்தான் இன்று வந்து கண்ணீர் மல்க நின்ற ஒவ்வொருவருமே உம்முள் சரணாகதி அடையும் அத்தருவாயிலே உம்முள் எழுந்த அஜோதியே சிவம், சிவமே அஜோதி, நீரே சிவம் என்பதால் ஆக்ரோஷங்கள் இல்லாமல் அவை அனைத்தையும் தனித்து, தனித்து என்றால் அடக்கி ஆளும் திறமையை பெற்ற நீர் இன்று வெகு பொறுமையாக அனைவருக்கும் அனைத்தையும் உபதேசித்திருந்த தருவாயிலும் சபை குருவாக விளங்கக்கூடிய அகத்தியரினிடமும் வினவ வேண்டும் என்பதாக பெருமனதாக்கி அதை அகத்தியரை பெரியவராக உரைத்து சபை ஆசானின் மரியாதை அளித்து சிவனாக இருப்பினும் அதை தந்து மகிழ்ந்தமைக்கு விஸ்வாமித்திரனின் நன்றிகளை தெரிவித்து உமது திருப்பாதங்களை விஸ்வாமித்திரனும் சிவபிரானுக்கு இணையான ஒரு திருப்பாதம் என்று உரைத்து வணங்கி மகிழ்கிறேன். வினாக்கள் ஏதும் இருந்தால் வினவலாம் விஸ்வாமித்திரனிடம்.
இது ரெக்கார்டிங் போர்டுகளை சொல்லுங்க. என் செல்ல இருந்து ரெக்கார்டிங் போர்டு வெளியே எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த சீடரை அந்த அந்த சுவிட்சை ஆன் பண்ண சொல்லிருங்க. விசையை
விசையை அழுத்தி ஆகிவிட்டது. ஆரம்பிக்கும் தருவாயிலேயே அவ்விசையை அழுத்தி விட்டேன். அதனால் கலக்கம் வேண்டாம், தொடர்க.
அதான் நீங்க வழிகாட்டிட்டு போறே அந்த வழியில தான் வந்து இயல்புல என்ன சிவமா சொன்னாலும் சிவமகா வாழை சித்தனை சொன்னாலும்
உம்மை பற்றி கூற வேண்டும் என்றே நினைத்தேன். அதற்காகவே உடனடியாக வந்தேன். நீர் செய்த தியாகங்களுக்கு ஈடு இணையாக எவராலும் இப்பூ உலகத்தில் அல்ல பார் உலகத்தில் கூட செய்துவிட முடியாது என்பது நிதர்சனமான உண்மை.
ம்.
இதுவரைக்கும் அதை முறியடிக்கும் தருவாயிலே எவரும் இல்லை, மானிடரும் இல்லை, தேவர்களும் இல்லை என்பது நிதர்சன உண்மை. உம்முடன் போட்டியாக இணையாக நிற்க வேண்டும் என்று கருதினாலே அது தேவாதி தேவர்களாகவே இருக்க வேண்டுமே தவிர தேவர்களாக கூட இருக்க முடியாது என்பதே உண்மை. உமது தியாகத்தால், உமது தவப்பலனால், உமது உழைப்பால், உமது பெரும் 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 பொருளீட்டலையும் மதிக்காது அவை அனைத்தையும் சிவசபையே நம்மை காக்கும் என்ற நிலையை உணர்ந்த பிறகு அவை அனைத்தையும் நாணயமாகவே பார்த்து அனைத்தையும் செலவீனங்களை கூட காணாமல் அனைத்தையும் பகிர்ந்து மற்றவர்களுக்காக கலியுக மாற்றத்திற்காக அனைத்தையும் தாரை வார்த்து தந்த நீர் சிவமாகவே இருக்க வேண்டும் என்பதை வருபவர்கள் உணர வேண்டும். எவரேனும் தன் தகுதிக்கு மீறிய செயலையும் ஒரு செல்வத்தையும் வெறும் நாணயமாக மாற்று பண்டமாக கருதி எவராலும் எதையும் செய்ய முடியுமா? முடியாது என்ற நிலையே உண்மை. முடியும் என்பது உண்மை மெய்யாக இருக்காது, அது பொய்யாகத்தான் இருக்கும். அதனால் மெய்ப்பட கூற வேண்டும் என்றால் உமது தியாகங்களும் உமது நீர் செய்த பணிகளும் அளப்பறையற்றவை. எவராலும் ஈடு இணையல் கூட நின்று கூட யோசித்து பார்க்கும் நிலை கூட இருந்திராது என்பதே நிதர்சன உண்மை. அதனால் இனியும் இக்கஷ்டங்களில் இருந்து உம்மை கஷ்டத்திற்குள் ஆளாக்க விஸ்வாமித்திரன் நான் விரும்பவில்லை. அதனால் இனி வரும் அனைத்துமே அனைத்திற்கும் ஒவ்வொரு நிலைகளை வைத்து அந்நிலைகளிலே எளிதாக ஏதுவாக அவரவர் வினை நிலைகளுக்கேற்ப அவர்களின் வினை நிலைகளுக்கேற்ப அந்நிலைகள் மாறி மாறி அவர்கள் ஆகமங்கள் அமையவிருக்கிறது என்பதையும் இன்று உமது ஆசியாக அளித்து, உமது திருப்பாதத்தில் இருந்து ஆசியாக அளித்து, நீர் அதை கேட்கவில்லை, ஒரு பொழுதும் மனதில் கூட எண்ணி பார்க்கவில்லை என்பதையும் அழுத்த திருத்தமாக இதை கேட்கும் ஆசையை கேட்பவர்கள் அனைவருக்கும் விஸ்வாமித்திரனே உரைத்து, சிவசபை ஆசான் எல்லளவு கூட அதை கேட்கவில்லை, நினைக்கவில்லை என்றாக இருந்தாலும் எவராக இருப்பினும் அதை அவருக்காக நீர் செய்திருந்த பொழுதும் எவ்வளவு வினைகளை தான் நீரும் தகர்க்க முடியும் என்ற நிலையிலே அவர்கள் தன் கையிலிருந்து தாரை வார்த்தால்தான் அவர்கள் வினை நிலைகளும் தாரை வார்த்து வேறு அறுக்கப்படும் என்ற நிலையையும் ஊர்ஜிதமாக உரைத்து அவர்களின் எளிமைக்காகவும் உன் சுயநலமற்ற செயலுக்காகவும் இந்நிலைகளை இன்று முதல் இச்சஷ்டி பூஜையின் முதல் அமல்படுத்தி இவை அனைத்தையும் நன்மையாகவே பயக்கும் நிலையாக உமக்கு ஆசியாக அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக. ஆனா சிவ வாக்கா வந்ததுனால தான் அத்த பெரிய சாபங்கள் அவ்வளோ பெரிய நிலைகளை கூட வந்த உடனே சாபங்கள்லாம் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற வாக்கு உள்ள இருந்து வந்தது.
இதில் சந்தேகம் வேறு உமக்கு உண்டோ?
எனக்கு சந்தேகம் இல்லை. அவ்வளோ பெரிய விஷயங்களை அவங்க வராம என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிற சொல்லுதேன்.
நீர் அமர்ந்த ஆசனமானது நடுநிலை ஆசனமானது.
அதாவது ம்
எவர் அமர்ந்த ஆசனம் என்று ஒரு சணம் யோசித்தால் எவரால் அங்கு சென்று அமர முடியும் என்று ஒரு சணம் யோசித்து வந்தவர்கள் நினைத்து பார்த்தாலே அவர்களுக்கு உன் மெய்யான ரூபம் தெரிந்திருக்கும்.
ம் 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 அப்படி சீடர்கள் உணர்ந்தாங்க. தூரத்துல இருந்து காட்சிகளை பார்க்காங்க.
நான் நேற்று முதல் முன்தினம் முதல் கூறினேனே, அனைவரும் கண்டார்களா?
ம் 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 ம்
விஸ்வாமித்திரன் வாக்கு மெய் ஆனதா?
மெய்யாயிடுச்சு மெய்யாயிடுச்சு மெய்யாயிடுச்சு
இதை போல் இன்னும் அளப்பறைய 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 ஒளிப்பதிவு சாதனங்கள் மூலம் பிடிக்க முடியாத நினைவலைகளை நெஞ்சுகள் சுமந்து செல்லக்கூடிய நிலை சிவராத்திரியிலே வரப்போகிறது.
மெய்யாயிடுச்சு. ம் ம்
வந்து வாழ்த்து பெற்று வாழ்வியல் சிறக்க இங்கு வந்து அமர்ந்து அன்னதான நிகழ்வுகளில் பங்கேற்று ஒரு கைப்பிடி அன்னமாவது உண்டு அனைத்து நலன்களையும் பெற்று செல்க.
சரி. ம் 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 ம்
அனைவரும் சிவராத்திரி பூஜை.
ம்.